Welcome to Sai Tex. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான கல்யாணி காட்டன் saree தாங்க பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான கலருங்க, நியூ கலரோட கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன் இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான ஒரு கல்யாணி காட்டன் saree தாங்க நம்ம பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய பேர் ரிப்பீட்டடா நம்ம கிட்ட வந்து நம்ம நிறைய காட்டன் saree போட்டிருக்கோம். கல்யாணி காட்டன் saree கொண்டு வாங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் ஒரு எயிட்டீன் பிளஸ் கலர்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ எல்லாம் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு கல்யாணி காட்டனுங்க இது. இது பார்த்தீங்கன்னா இந்த பாடி ஃபுல்லுமே இந்த புட்டாஸ் வந்து த்ரெட்லயே உங்களுக்கு வந்து வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பிரிண்டிங் கிடையாதுங்க, த்ரெட் புட்டாஸ். இந்த மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்டா இருக்குதுங்க. நல்ல ஒரு நல்ல சாஃப்டா இருக்கு. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில பார்டர் ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ல கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ஒரு நல்ல சாஃப்டா இருக்குதுங்க. வியர் பண்ண இந்த சம்மருக்கு ரொம்ப ஆப்டா இருக்கும். நல்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ். இந்த ஜரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த சாரியோட நம்ம பல்லு பார்க்கலாம். இங்க பாருங்க, சூப்பரான ஒரு ரிச் பல் பல்லுங்க. நல்ல கான்ட்ராஸ்ட் கலர்ல ஒரு ரிச் பல்லுல கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு கிராண்ட் பல்லுங்க, ரொம்ப அழகான பல்லு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டி டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. இங்க பாருங்க, சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல இந்த மாதிரி வந்திருக்கு. உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு மேலேயே இருக்கும் போல இருக்குங்க பிளவுஸ். இங்க பாருங்க, இந்த கல்யாணி காட்டன் மார்க்கெட் ப்ரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல எப்பவுமே உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட் பாத்தீங்கன்னா செவன் தேர்ட்டி மட்டும் தாங்க, எழுநூத்தி முப்பது ரூபாய். ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்குங்க. அதுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கும். சூப்பரா இருக்குங்க. பார்க்கும் போதே ரொம்ப அட்டகாசமா இருக்கு. உங்களுக்கு சாரி பாருங்க, இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு லுக்கு கிடைக்குங்க. இதுல வந்து இந்த புட்டாஸ் பாருங்க, இதுவுமே உங்களுக்கு ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. எல்லா கலருமே ரொம்ப அழகா கொண்டு வந்திருக்கோம். பாருங்க சாரியோட பல்லு. மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ வீடியோ பார்த்த உடனே நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ஒரு மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்ருக்கோம். ஸோ வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் பார்த்த உடனே எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லுமே நல்ல ஒரு கிராண்ட் பல்லுங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இந்த saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாணி காட்டன் saree, உங்களுக்கு hundred count saree, pure cotton சாரீங்க. உங்களுக்கு சாஃப்டா இருக்கு மெட்டீரியல், பயங்கர வியர் பண்ண உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் வைக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நீட்டா வருங்க. இந்த ஃப்ளீட்ஸ் வைக்கலாம். இதுக்கு ஒரு எயிட்டீன் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலர்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கோம். வேற எங்கேயுமே கிடைக்காத கலர்ஸ்லாம் நிறைய கொண்டு வந்திருக்கோம். Saree பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு pink colour, dark pink colour காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. நல்ல ஒரு பிரைட் கலர் காம்பினேஷனோட இந்த புட்டாஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் ஜ இதுல த்ரெட்லயே பண்ணியிருக்குங்க. பிரிண்ட் கிடையாது, இது ஃபுல்லுமே த்ரெட்லயே வந்திருக்கு. சாரியோட பல்லு ஃப்ளோரசன் கிரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன், நல்ல ஒரு எவர் கிரீன் கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு பட்டு சாரியில வர கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல பார்த்தீங்கன்னா இந்த நேவி ப்ளூ ரொம்ப அழகா இருக்கு. இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி ஃபுல்லுமே வரும். நல்ல கிராண்டா இருக்கும். வியர் பண்ண மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ். எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் செவன் தேர்ட்டி மட்டும் தாங்க வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். பட்டு saree colour காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இந்த ஜரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில உங்களுக்கு பட்டு saree same அதே லுக் இருக்குங்க. இந்த saree உங்களுக்கு கல்யாணி காட்டன் saree. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃபுல்லுமே வந்து ஒரு காட்டன் saree summer ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். டெய்லியுமே வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நியூ இதுவோட கொண்டு வந்திருக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெகமம் காட்டன் saree கொண்டு வந்திருக்கோம். Mulmul cotton saree, Chettinad cotton saree, Sungudi cotton saree. So நிறைய காட்டன் saree summer ஸ்பெஷலாக இந்த சம்மருக்கு வந்து நம்ம நிறைய காட்டன் saree கொண்டு வந்திருக்கோம். அந்த இதில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணி காட்டன் saree ரொம்ப ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுத்துட்ருக்கோங்க. ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டிக்கு செவன் தேர்ட்டிக்கு இந்த saree வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி, நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த கல்யாணி காட்டன் நீங்கள் ஸ்டார்ச் இதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல. நம்ம பட்டு saree maintenance பண்ணுற மாதிரியே நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணால் போதுங்க. இது உருவம் இல்லாமல் ஒரு டெம்பிள் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே வேற வேற டிசைன்ஸ் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த புட்டாஸுமே பார்த்தீங்கன்னா உள்ள ஃப்ளவர் மேங்கோ அந்த மாதிரி ஒரு மோத்திஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு கோல்டன் கலர்ல இருக்கு இந்த saree with ஒரு டார்க் பாட்டில் கிரீன் சூப்பரான கலர் காம்பினேஷனோட இருக்கு. வியர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க. பல்லு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிச் பல்லு. இந்த பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டவர் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகா இருக்கு. எந்த saree வேணுமோ டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க ஆர்டர் கொடுக்கும் போது நீங்க வாட்ஸ்அப்ல நீங்க என்ன மெசேஜ் வேணா நீங்க பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல நீங்க ரெக்கார்ட் பண்ணி கூட நீங்க அனுப்பலாம். கொஞ்சம் கால் பண்ணாம இருந்தீங்கன்னா நம்ம வந்து டக்கு டக்குன்னு ஆர்டர் எல்லாத்துக்குமே எடுக்கணும் இல்லைங்களா? ஸோ அதனால கால் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா லேட் ஆகுது. அதனால நீங்க வந்து கால் பண்ணாம வீடியோல நீங்க வந்து வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்தா கூட நம்ம வந்து கண்டிப்பாக எல்லாத்துக்குமே எல்லா மெசேஜுக்குமே ரிப்ளை பண்ணுவாங்க. இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சூப்பரான ஒரு மோஸ்ட் டிமாண்டிங்கான கல்யாணி காட்டன் கலெக்ஷனுங்க. இது பாருங்க, நல்ல ஒரு ஷைனிங்கோடு இருக்குங்க. மெட்டீரியல் ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, பட்டு சாரி சேம் பட்டு சாரி அதே எஃபெக்ட் இருக்குங்க இந்த சாரியில. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க. நீங்க பட்டு சாரி ஒரு இந்த அந்த ரேஞ்சுக்கு வந்து ஒரு நீங்க ஒரு டென் சாரி இதுல வாங்கிடலாம். அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ரேட்ல கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எந்த சாரி வேணுமோ உடனே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எயிட்டீன் பிளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வைப்ரண்டான நியூ கலர்ஸ், ட்ரெண்டிங் கலர்ஸ் கொண்டு வந்து கிரீன் வித் பிளாக் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் காம்பினேஷனோட கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. இப்போ நம்ம ரீசெண்ட் டைம்ல நிறைய என்கொயரிஸ் வர்றதுனால நம்ம வேல்தாரிலையுமே பார்த்தீங்கன்னா லாங் பார்டர் வேல்தாரிலையுமே வந்து பிளாக் கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருந்தோம். இதே கலர் இந்த இந்த கிரீன்லயே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய கலர்ஸ் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். இது இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளாக் கலர்ல உங்களுக்கு டவர் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கு. இந்த பிளாக் கலர் சேரும் போது இன்னும் ரொம்ப அழகா இருக்குங்க இந்த சாரீ. இதுல பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வந்து இந்த கான்ட்ராஸ்ட் கலர் என்ன இருக்கோ அந்த கலர்லயே உங்களுக்கு புட்டாஸுமே வந்திருக்கு. சாரியோட பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சேம் இந்த டவர் டிசைன் பிளாக் கலர்ல டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு. பிளவுஸுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கலர்ல இருக்கு. ஒரு ஒரு கலர்லயுமே பாத்தீங்கன்னா நம்ம நிறைய ஒரு ஒரு கலர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். கிரீன்லயே இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஒரு த்ரீ ஃபோர் ஷேட்ல கொண்டு வந்திருக்கோம். ப்ளூல வந்து அதே மாதிரி ஒரு ஃபோர் ஷேடு, ரெட்டில் ஆரஞ்சில் எல்லா கலர்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் ஷேடு. ஏன்னா பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு யூனிக்கான கலர்ஸ், நல்ல டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்காங்க. இந்த கல்யாணி காட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்குன்னு வந்து ஒரு ஃபேன் பேஸ் கூட்டமே இருக்குங்க. ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் வீடியோ பார்த்த உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுமே பார்த்தீங்கன்னா ரேட்டுமே வந்து செவன் தேர்ட்டி இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஒரு சேலஞ்சுக்கான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ப்ரீமியமான குவாலிட்டிலையும் கொடுத்துட்ருக்கோங்க. இங்கே பாருங்க, சாரியோட பல்லு ஆரஞ்சு வித் ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இந்த ப சாரியில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரியில வந்து இந்த உள்ள வந்து புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு தெரியும். இது உள்ள வந்து இந்த கோல்டன் லைன்ஸ்ல வந்து கோல்டன் ஜரியிலேயே புட்டாஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோம். ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரெட் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஆரஞ்சு கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய பேர்த்துக்கு ரொம்ப இப்போ ஃபேவரட்டா நிறைய பேர் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து எல்லா ஸ்கின் டோனுக்குமே ஒரு சூட்டபுளா இருக்கக்கூடிய ஒரு கலருங்க.
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க. எழுநூற்றி முப்பது ரூபாங்க. நல்ல ஒரு ரிச் பல்லு, ஒரு ராமா கிரீன் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்கு. உங்களுக்கு சாரீ பார்க்கும் போதே தெரியும் எந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில இருக்குன்னு. நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறதுக்குமே தெரியுங்க நம்மளோட குவாலிட்டி ரேட் எல்லாமே வந்து நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஒன் டைம் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வாங்கிட்டீங்க வாங்கிட்டாங்கன்னா அவங்க ரெகுலராகவே நம்ம கிட்ட வாங்குவாங்க. நம்ம கிட்ட நம்ம வந்து சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோங்க. நீங்க இன்னைக்கு ஆர்டர் பண்ணீங்கன்னா நாளைக்கு மோஸ்ட்லி நைன்டி பர்சன்ட் உங்ககிட்ட சாரீ கிடைச்சிரும். அப்படி இல்லைன்னா மட்டும் ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் வந்து ஒரு நெக்ஸ்ட் டே செகண்ட் டே உங்களுக்கு சான்ஸ் இது ஆகுமே தவிர மோஸ்ட்லி வந்து நெக்ஸ்ட் டேவே எல்லாத்துக்குமே நம்ம சாரீ டிஸ்பேச் பண்ணிடுவோங்க. சாரியோட பல்லு பிளாக் கலர் காம்பினேஷனோட இந்த சாரீ வந்திருக்குங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா women's day give away announce பண்ணியிருந்தோம். அதில் நிறைய பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. அந்த வின்னருக்குமே நம்ம Sai Tex அவங்களுடைய சாரீஸ்லாம் நம்ம டெஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ வந்து நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து thanks சொல்லிக்கிறேன். பிளாக் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. நல்ல ஒரு ரிச் பல்லு, ப்ளவுஸுமே பாருங்க. பர்பிளும் இந்த ஒரு ராமா ப்ளூவும் சேர்ந்த மாதிரி ஒரு கலருங்க. நம்மள ஒரு டபுள் ஷேட்ல இருக்கு. உங்களுக்கு பாருங்க தெரியும் வீடியோல டபுள் ஷேட்ல இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு Rama blue colour combination double சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உள்ளுமே பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸுமே அந்த கலர்ல வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. நல்லா பட்டு சாரி மாதிரியே இருக்குதுங்க. கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வியருக்கு, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு, கோவிலுக்கு இதெல்லாம் வந்து வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு ஆப்டாக இருக்குங்க. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு காட்டன் சாரீ மாதிரி ரொம்ப ஸ்டிஃபாகவும் இருக்காது. ஆனால் இந்த இதில் வந்து நீங்கள் பட்டு சாரீ மாதிரி நீங்கள் மெயின்டைன்ஸ் பண்ணிக்கணும். இதை ஸ்டார்ச் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அயன் அயன் பண்ணிக்கலாங்க. அயன் பண்ணணும். அயன் பண்ணி நம்ம மெயின்டைன் பண்ணிட்டா நல்லா நீட்டாக இருக்கும். மஸ்டர்ட் எல்லோ வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இது உள்ள பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் புட்டாஸ். இந்த புட்டாஸ்லையுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃப்ளவர் புட்டா குட்டி குட்டியாக ஒரு ஃப்ளவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே வந்து மேங்கோ மாதிரி போட்டிருக்காங்க. இது மாதிரி சேர்ந்து இந்த ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸில் புட்டாஸுமே, இந்த பக்கத்தில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாரீ. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க.
ப்ளஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா சாரீக்குமே வந்து எல்லா கலெக்ஷனுமே வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் ரேட்டில் கொடுக்கறதுனால ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எல்லா கலெக்ஷனுக்குமே அப்படிதாங்க. ஷிப்பிங் வந்து நம்ம ஃபார்ட்டி ருபீஸ், ஒன் கேஜி வந்து forty rupees charge. Dark maroon with ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. இது கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேடாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பட்டு சாரியில் வர அதே கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு சாரிலையுமே பார்த்தீங்கன்னா டசல்ஸ் வச்சிருக்குங்க. நல்லா அழகாக உங்களுக்கு இது வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரி மாதிரியே சேமாக இருக்கும். நம்மளுக்கு அதுலேயே அந்த பட்டு சாரியில் வர மாதிரியே ஒரு உங்களுக்கு இந்த டசல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஒரு சாஃப்டான சாரீ. உங்களுக்கு மேரேஜுக்கு, பிரைடல் வேர் ஃபங்க்ஷன்ஸ்க்கு எல்லாமே பிரைடல் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீ பிரியாணி காட்டன் சாரீ தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பட்டு சாரீ பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பா இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாக் வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் வந்து வியர் பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதில் இந்த புட்டாஸ் பாருங்க, அதில் வந்து பிளாக்ல இந்த ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்குறாங்க புட்டாஸ், ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஒரு ப்ரீமியமான குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். இந்த பார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் இல்லாம ஒரு சின்ன சின்ன ஒரு செக்குடு டிசைன் மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் டிசைன்ல வந்திருக்கு. இந்த பார்டர்ல இருக்கிற அதே டிசைன் வந்து பல்லுமே கொடுத்துருக்குறாங்க. சூப்பரா இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி மட்டும்தாங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.